எடுத்துக்கியா? மக்கள் கொடுத்தது எடுத்து எடுத்துட்டு போய் எனக்கு தேவையில்லை. எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு ஒரு சட்டத்துல இடம் இருக்கும்ல. என் பிள்ளைக்குன்னு இத்தனை நேரம் இருக்கணும்னு இருக்குல்ல, அது கிடைச்சா எனக்கு போதும். எவ்வளவு பேர் இருக்க, இந்த நாலு பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க, அதுலயே நம்மளுக்கு போதும், முடிஞ்சிடும். இத்தனை பேர் வீட்டுக்கு நான் போயிட்டு வரக்குள்ள முடிச்சேன். என்னையா காசு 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 பணம் பட போங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணா கோடி அத்து விட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் புதைக்கிறான். காசு கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
எல்லாருமே தலைவர் விஜயகாந்த் அப்படின்றத விட captain vijayakanth அப்படின்னு சொல்கிறது தான் எல்லாருடைய வழக்கமாகவும் இருந்தது. அண்ட் அவர் உண்மையாலுமே ஒரு கேப்டனாக தான் இருந்திருக்கார். எல்லாருக்காகவும் அவர் சிறந்த அரசியல்வாதியை விட சிறந்த மனிதர் அப்படின்ற பெயர் பெற்றிருக்காரு. உண்மையாலுமே அவர் வாழும் காலத்திலேயே நிறைய பேர் நிறைய பேர் நிறைய நடிகர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சிறு சின்ன உதவி அப்படின்னாலே முன்னாடி வந்து நிற்கக்கூடியவர் நம்ம விஜயகாந்த் அவர்கள் தான். அதே மாதிரி யாராவது பசின்னு கேட்டால் உடனே அதுக்கு யோசிக்கவே மாட்டார், எடுத்து எடுத்து கொடுப்பாரு. அது மாதிரி எல்லா ப்ரொடக்ஷன் டைமில் கூட பார்த்திங்கன்னா இவரோட சாப்பாடு தான் வீட்டிலேருந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே மட்டன் சாப்பாடு இப்படி தான் நிறைய அவர் வந்து வாரி வழங்கிய வள்ளல் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க முன்னாடி. அவர் ரொம்ப நல்லா இருக்கும்போது பார்த்திங்கன்னா பயங்கரமான பேச்சு, யாராக இருந்தாலும் தட்டி கேட்குறது, எல்லார்கிட்டையும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசுகிறது, இதுதான் அவருடைய கம்பீரமே. ஆக்சுவலாக அவர் உடல் நல குறைவுனால அவருக்கு ஏற்பட்ட சோகம் வந்து அப்படியே அவர் வந்து டவுன் ஆக்கிடுச்சு. பல வருஷம் வந்து அப்படியே டவுனாக இருந்தவர் கொரோனா தொற்று உறுதியாகி நே இன்று காலை வந்து இறந்துட்டார். அண்ட் அவருடைய வயது பார்த்திங்கன்னா எழுபத்தோரு வயதில் அவருடைய மரணத்தை தழுவி இருக்கிறாரு. இது ரொம்பவே வருத்தத்துக்குரிய விஷயம். அண்ட் நம் கொண்டாட மறந்த தலைவர்கள் இவரும் ஒருத்தர். அவர் பேசின வீடியோ தான் இப்போ ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. காசு என்ன காசு, மக்கள் கொடுத்த காசு அவங்க எடுத்துகிட்டு போட்டோம், எனக்குன்னு ஒரு இடம் கொடுக்க மாட்டீங்களா, என் ஒய்ஃப்க்குன்னு ஒரு இடம் கொடுக்க மாட்டீங்களா, பிள்ளைங்களுக்குன்னு இத்தனை பேர் வீட்டில் ஒரு ஒரு நாள் சாப்பிட்டா கூட எனக்கு வாழ்நாள் ஃபுல்லாக சாப்பிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி காசு என்ன காசு அப்படின்னு அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு. இந்த ஒரு மனிதரை நம்ம இழந்துட்டு நிற்கிறோம். இந்த மாதிரி ஒரு பேசக்கூடிய தலைவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய வகையில் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இவர் நம்ம விட்டு போனது ரொம்பவே மனதுக்கு வேதனை அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. கேப்டன் அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்கள்.